லைவ் அப்டேட்டு லைவ்ல Bigg Boss வந்து சொல்கிறாரு, நீங்கள் யாருக்கு நன்றி சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு வந்து நன்றி சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து பண்ணி விட்ருக்காங்க. உண்மையாலுமே அற்புதமான விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இங்கேருந்து நம்ம ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறோம் இல்லையா, அது வந்து ஒரு ஆத்மார்த்தமாக இருக்கும் நம்ம நேசிக்கிறவங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இதில் சவுண்டு வந்து வேறு லெவலில் வந்து செஞ்சு விட்டுருச்சு. அது பேசும்போதே அவ்வளோ ஒரு, அது எப்படி சொல்கிறது, உள்ளே வந்து ஒரு உண்மையான பாசம் இருந்தால் தான் அப்படி பேச முடியும் அப்படிங்கிற அளவுக்கு வந்து பேசி, இதில் கடைசியில் வந்து சல்மான் ஃப்ரெண்டு சொன்னாங்க, இன்னும் 2 பேர் சொல்லிட்டு விஷ்ணு சொல்லிட்டாங்க, விஷ்ணு ஃப்ரெண்டு நன்றின்ட்டு. அது நல்லா இருந்துச்சு. சரி, இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே வந்து போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. அதாவது Soundharyaவோட இன்ஸ்பிரேஷன், Soundharya எல்லாமே அவங்க நன்றி தான் சொல்ல சொன்னாங்க. ஆனால் Soundharya என்ன சொல்லுச்சு அப்படின்னா, எனக்கு நீங்கள் எல்லாம் வந்து சினிமா நடிகர் அந்த நடிகர் மாதிரி இருக்கணும், இந்த நடிகர் மாதிரி இருக்கணும், கமல் ரஜினி அந்த மாதிரிலாம் இல்லை, எனக்கு வந்து எங்கள் அப்பா மாதிரி தான் இருக்கணும். ஏன்னா எங்கள் அப்பா தான் எனக்கு வந்து இன்ஸ்பிரேஷன், அவர் மாதிரி தான் நான் வரணும், அவரை மாதிரி தான் உழைக்கணும். அவர் ஏன்னா ஒரு கர்நாடகா மாநிலத்திலேருந்து தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு வேறு ஒரு மாநிலத்துக்கு வந்து லாங்குவேஜே தெரியாமல், மொழி தெரியாமல் அவர் வந்து ஒரு கடையை வச்சு அந்த கடை இவ்வளோ நாள் நடத்தி, அதான் அந்த கண்டினியூஸாக உழைக்கிறது இருக்கு இல்லையா, அந்த உழைப்பு தான் அவர்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சது. அந்த உழைப்பை அவர்கிட்ட இருந்து எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி நான் வந்து விரும்புகிறேன். அந்த ஒரு அவரை மாதிரி இப்போ நம்ம வந்து இந்த ஃபீல்டில் இருக்கோம், நம்மளுக்கு வந்து வாய்ப்பு கிடைக்கும் கிடைக்காது, ஆனாலும் கூட அந்த உழைப்பை நம்ம வந்து விடக்கூடாது அப்படின்னது வேறு லெவலில் இருந்துச்சு. அதே மாதிரி அவங்க அம்மா பற்றி சொல்லும்போது, எங்கள் அம்மா பற்றி சொன்னால் எங்கள் அம்மா கோச்சுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆத்மார்த்தமாக உள்ளேருந்து சொல்கிறது. இந்த மாதிரி மற்ற வீட்டில் அப்படின்னா நடிக்கிறதுக்கெலாம் விட மாட்டாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் அதுக்கு வந்து எனக்கு ஃப்ரீடம் கிடச்சி. ஆனால் எனக்கு வாய்ப்பு வந்து அது கொஞ்சம் வந்துக்கிட்டே தான் இருக்குது. நான் அதெல்லாம் எங்கள் அப்பா மாதிரி என்ன பண்ணுவேன், எங்கள் அப்பா எப்படி தெரியாத ஊர்லேருந்து இங்கே வந்து அவர் வந்து டீ கடை வச்சு அப்புறம் பேக்கரி ஆகி அதுலேருந்து டெவலப்பாக இப்படி வந்திருக்காரோ அதே மாதிரி தான் நானும் வந்து என்னால் முடிஞ்ச வரை எஃபர்ட் போட்டு என்னோடய வாய்ப்புகளை நான் வந்து தேடி அது பண்ணுவேன் அப்படின்னு சொன்னது உண்மையாலுமே அற்புதமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவங்க அப்பா அம்மாவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நன்றிகள் அப்படின்னு சொன்னாங்க. உண்மையாலுமே சூப்பர் சவுண்ட் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸு சொல்லிட்டு ஒரு 4 பேர் சொன்னாங்க. அதில் எனக்கு வந்து சல்மான் அப்படிங்கிற பேர் பிடிச்சி கடைசியில் வந்து இந்த விஷ்ணு அப்படிங்கிற ஒரு பேரை சொல்லி, ஏன்னா போன சீசனில் அவங்க ஃப்ரெண்டாமா அது சொன்னால் நல்லா இருந்துச்சு, நன்றி சொன்னாங்க. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.